இருங்க, இந்த சவேரியார் கோயிலுக்கு போகணும் பார்த்துடுங்க. இன்னைக்கு சாயங்காலம் சீக்கிரம் வந்துருவீங்களா?
ஏட்டி, அங்க பயங்கர கூட்டம். பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி அங்க வரைக்கும் நடந்து போகணுமாம் டி. வண்டி ஒன்றும் போவாது கிட்டத்துல.
எல்லா வருஷமும் அப்படிதானே, பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி தானே நடந்து போகணும். ஏறுங்க, நம்ம சீக்கிரமா போயிட்டு அஞ்சாறு சாதனங்கள், இந்த சுக்கு கருப்பட்டி எல்லாம் வாங்கணும். வாங்கிட்டு எடுத்துட்டு ஒரு கம்பளி மெஸ்ஸையும் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏட்டி, நாளைக்கு லீவு தானே டி, நாளைக்கு போகலாம். நாளை முழு நேரமும் ஃப்ரீ தானே?
இன்னைக்கு ராத்திரி போகணும். சீக்கிரம் வாருங்க. 5 மணிக்கெல்லாம் வந்துச்சேன்னாக்கி அடுத்து படபட நாங்க கிளம்பி நிப்போம். சேர்ந்து நம்ம போயிடலாம்.
அது சரி, நல்ல கதையா போச்சே. ஆ ஏட்டி, சாயங்காலம் வாரது எனக்கு எப்படின்னு தெரியல. நாளைக்கு போவோம், நாளைக்கு நான் ஃப்ரீ தான்.
எப்ப எள்ளுவ கூட்டிட்டு போங்கன்னு கேட்டதுக்கு என்ன மாதிரி மனுஷன் வந்துட்டாரு.
சரி, இவ்வளோ சொன்னாலும் நம்மளும் அடிச்சு புரண்டு ஓடி வரணும். இங்க ஓயாம போன் அடிச்சு எங்க இருக்கிறிய எங்க இருக்கிறிய எப்போ வருவியன்னு கூப்பிட்டுட்டே கிடப்பா. பிரியா நாளைக்கு போவோன்னா கேட்க மாட்டேங்க. இன்னைக்கு அப்படி என்னத்துக்கு போகணும்னு தெரியலையே இவளுக்கு.
ஏங்க ஏங்க, சொல்லது கேட்காம போயிட்டாரே இவரு.
ஏக்கையா பத்தக்கா.
வா வள்ளி, என்ன சொல்லு, வா வந்து இரு.
என்னக்கா இவ்வளோ கோவத்துலயும் டென்ஷன்லயும் கடுப்புலயும் இருக்கிறீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கக்கா.
பார் வள்ளி, இந்த கோட்டாறு சவேரியார் கோயிலுக்கு போவோம், சீக்கிரம் வந்துருங்கன்னு சொன்னதுக்கு இந்த மனுஷன் என்னத்தெல்லாமோ சொல்லிட்டு புலம்பிட்டு போறாரு பாத்துக்க.
ஏக்கா நாளை போலாங்க்கா, ஃப்ரீ தானே?
நாளைக்கு அவர் கூட்டிட்டு போவாரு. இன்னைக்கு நம்ம சாயங்காலம் போயிருவோமா?
அப்படின்னா சொல்றியா? அக்கா சாயங்காலம் 5 மணிக்கு இந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் கொயர் ப்ராக்டிஸ் வர சொல்லியிருக்கேனே.
என்னது பாட்டு பிராக்டிஸ் வர சொல்லியிருக்கிறியா?
அதான் முழு இந்த பாட்டு சொல்லி கொடுக்க பொறுப்பே நான் வாங்கியிருக்கேன். இன்னையிலேருந்து பிள்ளைகளுக்கு இந்த கிறிஸ்மஸ் பாட்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன்க்கா.
அப்ப இன்னைக்கு சாயங்காலம் போக முடியாதோ?
அக்கா, ராத்திரி எல்லாம் புறவு கிடந்து மழையும் அப்படி இப்படிமா இருக்கு, போயிட்டு வர்றது கஷ்டம்ல. காலையில போகலாம்.
காலையில அவிய கூட்டிட்டு போவேன்னு சொல்லியிருக்கியாவ.
அக்கா காலையில உங்க மாப்பிள்ளை கூட சேர்ந்து போங்க. அடுத்ததான் நம்மளுக்கு 3ஆம் தேதி லீவ் வரும்ல, அன்னைக்கு நம்ம போகலாங்க்கா.
அஞ்சாறு பாத்திரம், இந்த சின்ன சின்ன இந்த சாசரெல்லாம் வாங்கணும் பாத்துக்க.
அப்போ கோயில்ல சவேரியார கும்பிடறதுக்கு போவே இல்லையா? இந்த மாதிரி பாத்திரம் வாங்குக்கு தான் என்ன இந்த அளவுக்கு இழுக்கிறீங்களாக்கும்?
வள்ளி, என்ன வள்ளி திரும்பி நின்னு என்ன யாசியாசியா மூக்குவளைவு?
இல்லக்கா, எப்படி எப்படி என்ன ஏதுன்னுட்டு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். நாள் வேற நெருக்கடியா இருக்கு பத்தியலா.
சரி வள்ளி, நான் மீன் கடை வரைக்கும் போறேன், வாரியா?
சரி வாங்க போவோம்.
5 பைசா கையில இல்ல. கிறிஸ்மஸ் துணி எடுக்கலான்னாலும் ஐயோ கடவுளே, என்ன செய்யறதுக்குன்னே தெரியல. பாத்தியா, நேரம் எப்படி ஓடி ஓடி போகுனே தெரியல. நான் வந்து புத்தாண்டுன்னு சொல்லிட்டு இருந்தோம், திடீர்னுட்டு படபடன்னுட்டு தீபாவளி வந்து கண்ணை மூடி திறக்கையில உறங்கி எழும்புன மாதிரி இருக்கு. கிறிஸ்துமஸும் வந்தாச்சு பாத்தியா வள்ளி?
ஆமாக்கா, என்ன செய்யறதுக்கு இப்படி காலம் வேகமா ஓடுது.
இந்த இடம் அழகா இருக்கு பாத்தியா வள்ளி? நல்ல அழகான காய்கறி தோட்டம்லாம் போட்டு வச்சிருக்கியாவ.
என்னம்மா தூரமா போறியா ரெண்டரும்?
மீன் கடை வரைக்கும் போய் எழுவல மீன் ஏதாவது உண்டான்னு பார்த்துட்டு வரணும், பார்த்துடுங்க.
ஏம்மா வள்ளி, உங்களுக்கு இந்த இடம் ஏதாவது வேணும்னாக்கி ஒன்றும் பார்க்க கூடாதா? விற்கிறது கிடக்கு பாத்துக்க.
என்னன்னே வள்ளிட்ட ஊத்தி கேக்குறிய, நாங்க என்ன வாங்க மாட்டோமோ?
இல்ல, அவிய தான் சொல்லி வச்சிருந்தாவ, நல்ல தோப்பு வயல் மாதிரி ஏதாவது கிடந்தா வாங்குது.
அப்படியே அவைய சொல்லி வச்சிருந்தாவ்ளோ. உள்ளதே அவருக்கு பார்க்க நேரம் இல்லை. இதுல வேற எல்லாத்தையும் வாங்கி போட்டுட்டு இனி என்ன செய்ய போறாரோ?
வாங்கி போட்டா நல்லது தானம்மா, நாளை ஒரு காலத்துல நல்லா விக்கும்ல.
சரி, இந்த இடம் விக்கக்கா கிடக்கு?
ஆமாம்மா, விக்கதுதான் கிடக்கு. 30,000 40,000-மா? ஏம்மா, நீ எந்த காலத்துல இருக்கா? இரு, சென்ட்டுக்கு 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்கறதுக்கு ஆளு ரெடியா இருக்குது. ஆனா உடையக்காரன் கொடுக்க மாட்டேங்கான். 4 லட்சத்துல இருந்து ஒரு பைசா குறைக்க மாட்டேங்கான். வேணும்னா உங்களுக்குனாக்கி நான் பேசி பார்க்கலாம். ஒரு 20,000 ரூபா குறைச்சு வாங்கி தாரேன். எப்படி, வாங்குவோமா?
இப்போ வழியே இல்ல, எள்ளு போல நடக்கக்குள்ள எந்த பாதையை வச்சுக்கிட்டு 4 லட்சம் கேட்காவளா? எங்களுக்கு ஒன்றும் வேண்டாண்ணே. இது மொத்தம் எத்தனை சென்ட்?
மொத்தம் 35 சென்ட்டுமா.
ஏ அம்மா, 35 சென்ட் 4 லட்சம் ரூபா வச்சு கணக்கு பாரு. ஏ வள்ளி, வா வள்ளி, போவோம்.
ஏம்மா, பார்த்து வாங்கன்னா சொல்லுங்க, நம்ம பேசி எடுத்து கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம்.
சரி, நான் இப்ப அவசரமா போறோம். நம்ம போறோம், இதை பத்தி பேசுவோம், சரியா?
சரிம்மா.
ஏ வள்ளி, சும்மா கிடந்த இடத்துக்கு விலைய கண்டியா? என்ன விலை சொல்லும் இந்த ஆளு.
அவ்வளோ விலை ஒன்றும் போவாதுக்கா. இவரு சும்மா சொல்லுவாரு. இவர் சொல்லிட்டு கிடக்கட்டு. ஒரு 1, 1.25 இந்த மாதிரி முடியும், பாப்போம்.
என்னத்தையும் அம்மா, நம்ம 100 ரூபாய்க்கு மீன் வாங்க யோசிச்சு 50 ரூபாய்க்கு சாலையும் நெத்திலியும் வாங்கிட்டு வரோம். இதுல 4 லட்சம் ரூபா சென்ட்டுக்கு வச்சு என்னைக்கு இந்த இடத்தெல்லாம் வாங்கி போடக்கு? அந்த காலத்துல எல்லாம் என்ன இடம் அங்கங்கேயா மலிஞ்சு கிடந்து, பைசாயும் இருந்து வாங்கறதுக்கு ஆளுவ தான் இல்லை. இன்னைக்கு என்ன விலை அம்மா.
ஆமாக்கா, விலைவாசி எல்லாம் கூடிட்டு தானே இருக்கு. இனி குறையவா செய்யும்? தங்கத்துக்கு விலையை கண்டியெல்லாம்.
என்ன செய்ய?
ஏ கல்யாணி.
அக்கா, லட்சுமி அக்கா.
எத்தே, எங்க அம்மா உள்ள வேலையே நிக்காவ. எத்தே, எத்தே, இந்த சவேரியார் கோயிலுக்கு கூட்டிட்டு போகுதானே வந்திய?
அம்மா, உங்க அம்மா எங்க?
எங்க அம்மா வெளியே போயிருக்கவ, எங்கன்னே தெரியல. என்னையும் கூட்டிட்டு போங்க அத்தே. வள்ளி, வா வள்ளி.
அக்கா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் வள்ளி, நீ எப்படி இருக்கியா?
நான் என்ன போயிட்டு இருக்கேன்ல. சொல்லுங்க அக்கா.
என்ன வள்ளி, இப்பெல்லாம் காரணம் இல்லாம வரமாட்டாளா? என்ன விஷயம் வள்ளி, சொல்லு.
உங்கள்கிட்ட சுத்தி வளைச்சி ஒன்றும் சொல்ல வரல. நாளைக்கு காலையில நாங்க எல்லாரும் சவேரியார் கோயிலுக்கு போறோம். வாரியலா உங்க பிள்ளைகளையும் கூட்டிட்டு?
ஆமா வள்ளி, நானும் சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில இருந்தேன் பத்தியா? அந்த நேரம் சவேரியார்கிட்ட வேண்டுனேன் பாத்துக்க, உப்ப நல்ல முழம் வாங்கி வைப்பேன், வருவேன் கோயில் திருவிழாக்குன்னு. போவோம் வள்ளி, காலையில எத்தனை மணிக்கு நீ போற?
காலையில இங்கிருந்து ஒரு 6 மணி போல போமாக்கா. அப்போ அந்த கோயில்ல பூசை எல்லாம் பார்த்துட்டு அடுத்து வெளியே கொஞ்சம் சாதனங்கள் எல்லாம் வாங்கிட்டு எடுத்துட்டு வரலாம் இல்லையாக்கா?
சரி வள்ளி, காலையில அப்ப நான் அந்த பால் எல்லாம் கறந்து குப்பியில ஊத்தி வச்சுக்கிட்டு நான் ஒரு 5:45 வாக்குல வாரேன். வந்துருவாள் வள்ளி, மறக்க மாட்டாளா?
ஏக்கா, கூப்பிடதே நான் தானக்கா, நான் மறப்பனா?
பஸ்லயே போறோம் வள்ளி?
ஆமாக்கா, நம்ம நிறைய பேர் உண்டுல்ல, பஸ்ஸில் தான் போறோம்.
ஏய், விஜய் வருவானா? இப்ப பார்த்தாலும் விஜய் விஜய்னுட்டு.
ஆமா, இருங்க லட்சுமி அக்கா. விஜய் இல்லாம நம்ம எங்கேயா போயிருக்கோமாமாக்கா? அவன் வருவான்.
ஐயா, ஜாலி ஜாலி.
ஆமா, பத்தக்கா, சுந்தரி எல்லாரும் வருவாவக்கா. சேர்ந்து காலையில போயிருவோம். ரெடியா இருங்க.
எம்மா, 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 எனக்கு இந்த பெரிய பலூன் வாங்கி தருவியாம்மா? பெரிய பலூன் என்னத்துக்குட்டி? ஆ, இவ்வளவு வளர்ந்தாச்சுல்ல. அம்மா, நான் தூக்கி தூக்கி போட்டு கேட்ச் பிடிச்சு விளையாடுவேம்மா. சரி, என்னட்ட நீ கண்டது கடியதெல்லாம் கேட்க கூடாது. அப்படின்னா தான் கூட்டிட்டு போவேன். எம்மா, ஒரு வளையல் கூட வாங்கி தர மாட்டியா? சரி, ஒரு ஜோடி வளையல் வாங்கி தரேன். புதுசா வாங்கணும்ல ரோஸ் கலர் துணி, அந்த ரோஸ் கலர் துணிக்கு கணக்காக்கி ரெண்டு ரோஸ் கலர் வளையல் வாங்கி தரேன். மாதிரி தலையில கெட்டதுக்கு ஒரு ரெண்டு மூணு ரப்பர் பேண்ட் வாங்கலாம், கலர் பூ போட்டதெல்லாம். அடுத்தது வேற என்னது, ஒரு ரெண்டு மூணு ஸ்லைட் வாங்கி தருவேன், அவ்வளவுதான். வேற இதை மீறி ஒண்ணும் கேட்க கூடாது சொல்லிட்டேன். ஏன் குழலு வரும்போது 1/4 கிலோ பண்டம் வாங்கிட்டு வரலாம். உனக்குன்னு கடையவா வாங்கிட்டு வர முடியும்? ஏம்மா, சுக்கு கருப்பட்டி எல்லாம் இருக்கும். அப்ப நாம ஒரு இடத்துக்கும் போக வேண்டாம், வீட்டுல இரு. அம்மா, கேட்க மாட்டேன், நீ சொல்லியதே போதும், வா போலாம். அதுதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம். ஐ, நெட்டவள்ளி அத்தை வாராவ, எப்படி ஐஸ் வாங்கி தருவாவ? எப்படியாவது அவைகள்ட்ட பால் வாங்கி கேட்கணும். ஐயா, அந்த பாலை வச்சு அழகா விளையாடலாம். சவேரியாரே, வள்ளி, என்ன கூட்டமா இருக்கு உள்ள, எப்படி போய் காணிக்கை போட வள்ளி?
பின்னால அந்த லைன்ல போய் நிப்போங்க்கா. அப்ப வரிசையா ஒவ்வொருத்தரா போட்டுட்டு அப்புறம் உள்ள கோயில்ல கொஞ்ச நேரம் போய் இருக்கலாம்.
என்ன கூட்டம்! இன்னைக்கே இந்த கூட்டமா இருந்தா இனி நாளை கழிச்சு 3ஆம் தேதி லீவ் விடும்போது என்ன கூட்டமா இருக்கும்? மைனி, அண்ணா நிக்கிறது ராஜகுமாரன் தானா? ஆமாக்கா, ராஜகுமாரனே தான்.
இந்த ராஜகுமாரன் ஒத்தைக்கு நிக்கியான், பொண்டாட்டியெல்லாம் எங்க அந்த கூட்டத்துக்கு விட்டுட்டு ஒத்தைக்கு வந்து இங்க நிக்கியான்?
பச்சை பிள்ளையும் கொண்டு வந்த பிள்ளை எங்க நிக்கும்னு தெரியலையே, கேட்டு பாப்போம். ராஜகுமாரா, ராஜகுமாரே.
ஏக்கா, திருவிழா வந்தீங்களோ?
ஆமாம்மா, திருவிழாக்கு தான் வந்தோம். ஆமா, நீ ஒத்த எங்க நிக்கா? உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் எங்க நிக்கு?
அக்கா, அவிய யாரையும் கூட்டிட்டு வரலக்கா.
நீ மட்டும் தனியாவா வந்தா?
நான் அந்த வழியாட்டு வந்தனா, அப்போ கோயில் திருவிழா நடந்துட்டு இருந்து, அதான் சரி பிள்ளைங்க ஏதாவது விளையாட்டு சாதனம் வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன்.
விளையாட்டு சாதனம் எல்லாம் வெளியெல்லாம் இருக்குது.
ஆமாக்கா, சும்மா இங்க வந்த ஒரு ஆளை பார்த்தேனா, பார்த்துட்டு அதான் நான் போக போறேன். நீங்க எல்லாரும் கோயிலுக்கா வந்தியா?
ஆமா, நாங்க எல்லா வருஷமும் கோயிலுக்கு வருவோம். இந்த ஜாதி மதம் இனம் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. லட்சுமி அக்கா வந்திருக்காவளா, பத்தக்கா வந்திருக்காவளா, வள்ளி வந்திருக்காளா, நானும் வந்திருக்கேன். இப்ப இந்த நாலு முடி அப்புறம் அந்த அவ எல்லாம் இங்கதான் நிப்பாவே எங்கேயாவது. எல்லாரும் வந்துருவோம். அது எங்களுக்கு ஒரு இந்த கோயிலுக்கு தான் போனோம், இங்க இது கிறிஸ்டியன் ஹிந்துன்னுட்டு ஒண்ணுமே கிடையாது. நாங்க எல்லா வருஷமும் வருவோம்.
அப்படியாக்கா? அப்போ கலையரசியும் போகணும்னு கேட்டுட்டு இருந்தா.
நாளை கழிச்சு நாங்க திரும்பியும் வருவோம். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து வரலாமாக்கா?
சரிக்கா, நான் அப்ப இனி கிளம்பி.
சரிப்பா, நல்ல விளையாட்டா பார்த்து பிள்ளைக்கு வாங்கிட்டு போ.
போகும்போது கொஞ்சம் முட்டாயம் வாங்கிட்டு போடே.
வள்ளி, இவன் கோயிலுக்கு தான் வந்திருப்பான் வள்ளி. நம்ம கண்டுட்டோன்னுட்டு சாதனம் வாங்க வந்தேன்னு பொய் சொல்லிட்டு போறான். முரடனா இருந்தாலும் பாத்தியா, கோயிலுக்கு வந்து கும்பிட்டுட்டு போறான். நம்மளை விட சீக்கிரமா வந்திருக்கான் காலையிலேயே எழும்பி. ஆமா வள்ளி, காலையில 4:30 போல நான் பசுக்கு பால் எடுக்க வெளியே வந்தேனா, அப்பவே இவன் கிளம்பி வந்தான் பாத்துக்க.
இப்போ மொத பூசை வந்து பார்த்துக்கிட்டு என்ன கிளம்பியான் பத்தியலா?
பக்தி உள்ள பையன்தான், எப்படியோ நல்லா இருந்தா சரி. அக்கா, நிக்க நிக்க கூட்டம் கூடிக்கிட்டே தான் இருக்கும். சப்பரத்துல எல்லாம் காணிக்க வைக்கணும்க்கா, சீக்கிரம் வாங்கக்கா. கேட்ட வரம் தரும் கோட்டாறு சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.